ததப்யேஷ ஸ்லோகோऽभिगीतो मरुतः परिवेष्टारो मरुतस्यावसङ्ग्रहे आविक्षितस्य कामप्रिये विश्वे देवा सभासदैति। श्रीनारायण वासुदेवाय सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
அறிவு, நேர்மை, பற்றின்மை, நீண்ட ஆயுள் கொண்டுள்ள ஆவிஷியின் புதல்வனே, நீங்கள் சாட்சியாக இருந்து கவனித்த எங்கள் பூஜையின் பலன்களை எல்லாரும் அடைய விண்ணுலகத்திலுள்ள கடவுள்களுக்கு எடுத்து செல்வீர்களாக. இந்த புஷ்பாஞ்சலி மந்திரங்கள் ஒரு பூஜை அல்லது விரதத்தின் மிகவும் முக்கியமான அடையாளமாகும். மூல மூர்த்திக்கு செய்யும் பூஜையும் விரதமும் இந்த மந்திரத்தை சொல்வதால் அபரிமிதமான பலன்கள் பக்தர்களுக்கு சென்று பூஜையின் நோக்கத்தை நிறைவேற உதவுகிறது. ஓம் சாய்ராம்.